மதம் என்றால் அபின் என்று சொல்லக்கூடிய இந்த சூனா வெங்கடேசன், கடவுள் வழிபாட்டை, இந்து கடவுள் வழிபாட்டை மட்டும் எதிர்க்கக்கூடிய இந்த சூனா வெங்கடேசன், இதுக்கு முன்பாக முருகபக்தர் மாநாடு நடந்த போது கொந்தளித்து போன இந்த சூனா வெங்கடேசன், கீழடின்னு சொல்லக்கூடிய அந்த ஊருக்கு அந்த கைடு வேலை பார்க்கக்கூடிய இந்த சூனா வெங்கடேசன், இந்த கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்றாக போகிறார்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்பது நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக இருக்கு.
இல்ல, இந்த கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற எல்லா வகையிலையும் மதவெறி சக்திகள் முயற்சி செய்து.
அப்ப கோயில் நிர்வாகம் மதவெறி சக்தியா நான் கேட்கிறேன். நான் ஏத்துறேன்னு சொன்னா கோயில் நிர்வாகம் தானே ஏத்தணும்னு உத்தரவு கொடுத்திருக்கு. அதாவது சார், நீங்க இந்துக்களாக இருந்து ஓட்டு போட்டவர்கள் இந்த சூனா வெங்கடேசன் போன்ற நபர்களை புறக்கணிக்கணும். அறிவாலய வாசல்ல வாட்ச்மேன் வேலை பார்க்கக்கூடிய இந்த சூனா வெங்கடேசன் போன்ற நபர்கள் அவர் உள்ளத்திலே கலவரம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இதை தூண்டி விடுகிறார். நாங்கள் கார்த்திகை தீபம் ஏற்ற முயற்சிக்கிறோம், அதற்கு உத்தரவு கொடுத்திருக்கிறது. இவர் கலவர தீபத்தை ஏற்ற முயற்சிக்கிறார். இந்த சூனா வெங்கடேசன் கைது செய்யப்பட வேண்டும்.